வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்களுக்கு உண்டான பலன்கள். இப்ப எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லா இடத்துலையுமே எண்கள் அங்க வந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் தனித்தனி தன்மை வாய்ந்து அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப அந்த எண்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த நம்பர்கள்லாம் எப்படி நம்ம தேர்வு செய்ய வேண்டியது அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். ராஜநிலை எண், அதாவது ராஜநிலை ஜோதிடத்துல உங்களுக்கு வந்து எண்களை வைத்து மட்டுமே நம்ம வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த நம்பர் வந்த பிறகு உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் தரும் அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து எல்லா வீடியோவும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் வரோம். அதுல பர்டிகுலரா சில நம்பர்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அல்லது நெகட்டிவ் தாட் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். இந்த நம்பர்களை நம்ம எப்படி பயன்படுத்தினால் அடுத்ததுக்கு நம்ம போக முடியும். ஒவ்வொருத்தவங்க வண்டி வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்க இப்பதான் ஒரு மாசம் தான் சார் ஆகுது, இதுக்கு என்ன சார் பண்றது, நீங்க பாட்டுக்கு நம்பருக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, நாங்க இப்பதான் நம்பரை வாங்கியிருக்கிறோம், இதை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகுது. இப்ப நீங்க திடீர்னு இந்த வண்டி நம்பர்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, இப்ப நாங்க உங்க வீடியோவை நாங்க இப்பதான் பார்த்தோம், இதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்கறாங்க. அப்ப இந்த நம்பர்களை வைத்திருக்கக்கூடியவர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதை எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணும், நம்மளுடைய அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த பதிமூன்று அப்படின்ற நம்பர், அதாவது பதிமூணாம் நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும், அது எந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதிமூன்று அப்படின்ற டோட்டல் அப்படின்ற அந்த வண்டியில வந்துருச்சு அப்படின்னாலே எதிர்பார்ப்பை நம்ம வந்து குறைச்சிக்கணும். அதாவது இந்த பதிமூன்றாம் நம்பரை நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு விஷயத்திற்கு நம்ம போனோம் அப்படின்னாக்கும் அந்த விஷயம் நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம எதிர்பார்த்து நம்ம அந்த விஷயத்துக்குள்ள போனோம் அப்படின்னாக்கும் அங்க வந்து வேலை இருக்காது, வேலை நடக்காது. அப்போ ஒருத்தர் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து அந்த ஒரு வண்டியை இப்ப டோட்டல் பதிமூணு அப்படின்ற நம்பர் வரக்கூடிய ஒரு டூ வீலரை நம்ம வச்சிருக்கிறோம்னு வச்சுங்களேன். அந்த வண்டியை நம்ம எடுத்துக்கிட்டு ஒருத்தர் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைச்சு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை நீங்க வாங்குறதுக்கு அந்த வண்டியை எடுத்துட்டு நீங்க போறீங்க. அப்ப அந்த வண்டியை எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாக்கும் அவர் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்க இப்ப நம்ம போனா ஒரு ஐயாயிரம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னாக்கும் அந்த ஐயாயிரம் அப்படின்றது கிடைக்காது.
ஒரு ரெண்டாயிரம் இல்லை ஆயிரமோ அவ்வளவுதான் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்பை நாம் குறைத்து கொண்டு சரி இதை முடிச்சுட்டு அப்படியே அங்கிட்டு வேற வேலைக்கு நம்ம போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு இப்படி போயிட்டு அப்படி போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்க்காம நீங்க போனீங்க அப்படின்னாக்கும் உங்களுக்கு வர வேண்டிய விஷயம் அங்க வந்துடும். அப்ப அந்த எதிர்பார்ப்பை நம்ம முற்றிலும் அவாய்ட் பண்ணிடணும், குறைத்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தணும் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போக முடியும், அந்த விஷயத்துல நம்ம ஜெயிக்க முடியும். இந்த நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பர் மட்டும் அல்ல. அதாவது அடுத்ததாக போன் நம்பர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் இதே மாதிரி தான். இந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இந்த பதிமூணு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னாக்கும் தொழில நம்ம எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இதுவே சொத்து ஸ்தானத்துல வந்துச்சு அப்படின்னாலும் அந்த சொத்துல நம்ம வந்து எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்பே கூடாது, சரிங்களா? அதுவும் அடுத்ததை நம்ம வந்து கடைசியா வரக்கூடிய குழந்தை ஸ்தானத்துல நம்ம வந்து இந்த பதிமூன்று அப்படின்ற நம்பர் வந்தாலும் குழந்தைகளை குழந்தைகளுக்கு நம்ம வந்து எதையுமே எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரிதான் அப்ப அந்த அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை நாம் சந்திக்க வேண்டும். அப்ப சந்திக்க வேண்டும் அப்படின்னா ஒரு பாதகத்தை கொடுக்கும். அந்த பாதகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் அது பாதகம் நமக்கு சாதகமாக மாறும். அதாவது நமக்கு இந்த கட்டத்திலேயே உங்களுக்கு ஜாதக கட்டங்கள்லேயே உங்களுக்கு வந்து நான்கு மூலையில இருக்கக்கூடிய அந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, அடுத்து மீனம். இந்த மூணு நான்கு ராசிகளையும் ஏழாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு பாதகஸ்தானம். அந்த ஏழு அப்படின்ற அந்த பாதகம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வீட்டுல வீட்டுக்காரமாட்டையோ அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய கணவர்கிட்டையோ நம்ம எதிர்பார்ப்பை நம்ம வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அந்த எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கும் ஆட்டோமேட்டிக்கா அது வந்து நமக்கு சாதகமாக மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இது ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு ஒரு படத்துக்கு சினிமாவுக்கு போறோம் அப்படின்னாலும் நீங்களாகவே முடிவு செஞ்சு அந்த ஒரு டிக்கெட் வாங்கிட்டு போறதாக இருந்தாலும் நம்ம வந்து வீட்டில் போய் ஒரு ஷாக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நீங்களா டிக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு வீட்டில் ஒரே ரகலையாக தான் இருக்கும். அப்ப அந்த விஷயத்தை நீங்க எதுவாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி நீங்க செய்யும் போது அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சாதகமாக மாறும். அதுவே உங்களுக்கு நீங்க டிஸ்கஸ் பண்ணாம நீங்களா எடுத்துட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு வீட்டுல ஒரே பிரச்சனை, சண்டை, சச்சரவா தான் இருக்கும். இது வந்து ராசி லக்னத்திற்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, அல்லது கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, அடுத்ததாக உங்களுக்கு வந்து தனுசு ராசியோ லக்னமாக இருந்தாலும் சரி, மீன ராசியோ மீன லக்னமாக இருந்தாலும் சரி. அப்ப ஏழுக்குடையவன் உங்களுக்கு பாதகத்தை கொடுப்பதால உங்களுக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும், அதாவது மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, அல்லது வாடிக்கையாளர் ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னாலும் ஒரு வாடிக்கையாளராக இருந்தாலும் எதிர்பார்ப்பை நம்ம வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். இது வந்து உங்களுடைய ஜாதகத்துல. இதுவே இந்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதையும் நம்ம அப்படித்தான் டீல் பண்ணிக்கணும். அறுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வந்தாலும் அதை சார்ந்து நம்ம வந்து எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பஸ்தானத்துல வந்தாலும் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும், அல்லது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து சொத்துல இருந்தாலும் எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தை ஸ்தானத்துல இருந்தாலும் குழந்தையை நம்ம வந்து எதிரே பார்க்கக்கூடாது. அப்படி நம்ம வந்து இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து நமக்கு தகுந்த மாதிரி மாத்தி அமைச்சுக்கணும். ஒரு ஜாதக விதி கொடுப்பனை அப்படின்றது யாருனாலையும் மாற்ற முடியாது. அப்ப எதை நம்ம மாற்ற முடியுமோ அதை மட்டும்தான் நம்ம வந்து மாத்தி நமக்கு தகுந்தாற் போல் அங்க வந்து மாத்தி நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.